Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, manjal veyil. அப்பா பொண்ணு மாமியார் மருமகள்னா நிறைய கதை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே மருமகளுக்கும் மாமனாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு கதை கேட்கறதுக்கே நல்லா இருக்குது. கேட்போமா? manjal veyil. கண்ணாடியில் முகத்தை பார்த்தபோது வெளுத்திருப்பது போல தோன்றியது ஜெயந்திக்கு. கண்ணுக்கு கீழே கருவளையம் இப்போது இன்னும் தெளிவாக தெரிந்தது. அம்மா பார்த்தால் சோகை பிடிச்சு போய் கிடக்கு உடம்பு. பாக்கா தின்னாதன்னு சொன்னா கேக்குறியா? நல்லது சொன்னா கேட்டுக்கிட யார் இருக்கா இந்த வீட்டில்? எப்படியோ போ என்பாள். அம்மாவிற்கு அவள் அம்மா சொன்னது தன் குழந்தைகளுக்கும் சொல்கிறார். எதனால செய்யக்கூடாது, ஏன் செய்யணும்னு கேட்டா பெரியவங்க சொல்லுவாங்க, அவ்வளவுதான் தெரியும் அம்மாவிற்கு. நல்ல வேளை அம்மா மாமியாரா இல்லை என்று கலைந்திருந்த முன்முடியை திருத்தி கொண்டு முன்பக்க வாசலுக்கு வந்தாள். தண்ணீர் தொட்டி அருகே இருந்த வாளியை எடுத்து அரைவாசி நிரப்பிக்கொண்டு தொட்டியின் ஓரத்தில் சாத்தி வைத்திருந்த தென்னை மாரையும் நிலையின் ஊழ்கூட்டில் வைத்திருந்த கோலப்பொடி டப்பாவையும் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தாள். முழுதாய் விடிந்திருக்கவில்லை. தெருவிளக்கின் வெளிச்சத்தோடு கிடந்த குப்பைகளை பெருக்கினாள். ஓரத்தில் குப்பையை குவித்து முறத்தால் அள்ளி கோமது வீட்டு மாட்டுக்கொட்டாயில் ஒட்டியிருந்த சாக்கடையில் தட்டி அங்கிருந்த நல்ல பசுஞ்சாணியை முறத்தில் அள்ளிக்கொண்டாள். இதமான சூட்டோடு விழுவிழுவென்று இருந்தது சினை பசு போட்ட சாணம். வாளில் இருந்த தண்ணியில் கரைத்தவள் ரொம்ப கொழ கொழவென இருப்பதைக் கண்டு தண்ணி தொட்டியிலிருந்து இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கொண்டாள். புடவையை ஒரு பக்கமாய் சொருகி கொண்டு கரைத்த சாணி தண்ணீரை பரவலாக தெளித்தாள். தெருவிளக்கின் வெளிச்சத்தில் பச்சை மினுக்குவது போல இருந்தது. அப்படியே வாளியை வைத்துவிட்டு முன்வாசல் பட்டியக்கல்லில் நீர் தெளித்து கழுவிவிட்டாள். வாசலில் தெளித்த சாண தண்ணீர் உணர ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிக்கும். அதற்குள் பூசணி பூவை பறிச்சுட்டு வந்துடலாம் என்று நினைத்தவள் மாட்டாஸ்பத்திரி வரைக்கும் போகணுமா என்று யோசித்தாள். பாட்டு டீச்சர் வீட்டு வாசல்ல கிடந்த பூவரசம் பூவை எடுத்துக்கொண்டாள். சாணி பிள்ளையாரில் எந்த பூவும் அழகுதான் என்று தோன்றியது ஜெயந்திக்கு. உலர்ந்திருந்த வாசலில் சாணியின் பச்சை அழகான கண்ணாடி வளையலில் உடைந்த முனையில் மாதிரி அழுத்தமாய் இருந்தது வர்ண சேர்க்கை. கோலப்பொடி டப்பாவை எடுத்துக்கொண்டு என்ன கோலம் போடுவது என்று யோசித்தாள். யோசித்து போட்டால் எதுவும் விளங்காது. யோசித்து செய்கிற காரியம் போல. இப்படித்தான் பொங்கல் அன்று யோசித்து போட்ட பதினைந்து புள்ளி பொங்கப்பானை கோலம் சரியாக வராமல் கடைசியில் கலர் பொடிகளை தூவி குறைகளை மறக்க மறைக்க வேண்டியதாயிற்று. அதுவும் கலர் பொடிகளை கோலத்தில் உபயோகிக்க அவளுக்கு அறவே பிடிக்காது. பச்சை தரையில் வெளியீரென்று மிதக்கும் வெள்ளி கம்பிகள் உருகி ஓடுவது போலவும் இவள் உடலை சுற்றி பின்னுவது போலவும் இருக்காது வண்ண கோலங்கள். ஒரு அசட்டுத்தனம் வந்துவிடும் கோலத்திற்கு. யோசிக்காமல் மனசுக்கு தோன்றுவதை அப்பைக்கப்போ செய்வதுதான் சிறப்பாய் அமைகிறது எப்போதும். அழுத்தமான கோடுகளில் வெள்ளை தாமரையில் சம்பந்தமில்லாத பின்னிக் கொண்டிருக்கும் இலைகளும் வளைவுகளும் புதிய அழகை கொடுத்தது போல இருந்தது.
புள்ளிகளோ நியமங்களோ எதுவும் இல்லை. அது தானாய் முளைத்து படர்ந்தது போல கிடந்தது பச்சை தரையில். நிமிர்ந்து மேலிருந்து பார்த்தவள் ம் நல்லா இருக்கு என்று தனக்கு தானே சொல்லிவிட்டு வீட்டினுள் நுழைந்தாள். மாமா முன்னறையில் மெலிதான குரட்டையில் விசில் சத்தமும் கலந்தது போல மூச்சு விட்டு கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தார். காலை மடக்கி சுருங்கியது போல படுத்திருப்பதை பார்த்தவுடன் ஃபேனின் வேகத்தை குறைத்தாள். இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்து எல்லா வேலையையும் முடிச்சிட்டு எங்கேயோ கிளம்புவது போல தயாராகி பட்டாசாலில் வந்து ஈசு சாரில் படுத்துக்கொள்வார். வாசலில் பால்கார் வந்துவிட்டது தெரிந்தது. அவர் சைக்கிள் சத்தமும் அதில் கட்டியிருக்கும் பால் குவளை ஏற்படுத்தும் சத்தமும் பால்காரர் சந்து முனையில் திரும்பும் போதே சொல்லிவிடும். தெருவிலிருந்து இவர்கள் வீடு இருக்கும் சந்தில் நுழைய ஒரு படி ஏற வேண்டும். அந்த நேரத்தில் அவளுக்கு அடுப்படியிலிருந்து பாத்திரம் எடுத்து வாசலுக்கு வர சரியாயிருக்கும். அத்தை இருக்கும்போது அத்தை தான் பால் வாங்குவது, காய்கறி வாங்குவது எல்லாம். அத்தை இறந்த பிறகு ஜெயந்திக்கு பெரிய மனுஷித்தனம் வந்துவிட்டது போல தோன்றும். மாமாவும் ஜெயந்தியிடம் கேட்டுதான் எந்த காரியமும் செய்வார். அவருக்கு டீ போடணும். டீயை கொதிக்க விடக்கூடாது. அவருக்கு டம்ளரில் டீ தூளை கொட்டி தேவையான சர்க்கரை போயிட்டு காய்ச்சின பாலை ஊத்திடணும். லேசா ஒரு ஆத்து, அது போதும். டீ தூள் பாலில் கலந்தும் கலக்காமலும் இருப்பது போல இருந்தால்தான் பிடிக்கும். மாமாவுக்கு ஜெயந்தி மேல அத்தனை பிரியம், அக்கறை. அத்தையும் அப்படித்தான். இவளை மகளை போலதான் பார்த்து கொண்டாள். அத்தை இருக்கும்போது வேலைக்கு ஒருத்தி இருந்தாள். அவள் வாசல் பெருக்கி, பாத்திரம் கழுவி, துணி துவைத்து, வீட்டை பெருக்கி மற்ற மேல் வேலைகள் எல்லாம் செய்து விடுவாள். அத்தை போன பிறகு அவளை வேலையை விட்டு நிற்க சொல்லிவிட்டாள் ஜெயந்தி. வேலை அதிகமில்லை. எதுக்காக ஆளு, நானே பாத்துக்கிறேன் மாமா என்றபோது, வேணாமா, அவ பாட்டுக்கு வந்து மேல் வேலையை பார்த்துக்கட்டும், நீ வேணா சமையல் மட்டும் பண்ணிடு என்று சொல்லி பார்த்தார். ஜெயந்தி கேட்பதா இல்லை. இல்லை மாமா, நானே பார்த்துக்கிறேன் என்று பிடிவாதமாய் மறுத்துவிட்டாள். ஜெயந்தியின் மாமாவுக்கு சும்மா இருக்க முடியாது. அதிகாலை எழுந்தவுடன் கழுவ போட்டிருக்கிற பாத்திரத்தை எல்லாம் எடுத்து போட்டு சத்தம் இல்லாம விளக்கி வச்சிருவாரு. சில சமயம் இவ துணியவும் சேர்த்து துவைச்சு போட்டுருவாரு. ஒரு வேளை போட்டுட்டு இன்னொரு நாளைக்கும் போட்டுக்கலாம்னு கொடியிலே போட்டிருக்கிற புடவை உள்பாவடைன்னு ஒன்று விடாம துவைச்சு போட்டுருவார். இவளுக்கு முதலில் சங்கடமாக இருந்தது. அப்புறம் அதுவே பழகி போச்சு. எவ்வளவு சொன்னாலும் அவரால் கேட்க முடியாது என்று தோன்றவே சொல்வதை விட்டுவிட்டாள் ஜெயந்தி. இன்னைக்கு என்ன ஆறு மணியாச்சு, இன்னும் எழுந்திருக்கா காணோமே என்று யோசித்து கொண்டே மாமா மாமா என்று உசுப்ப முற்பட்டாள். எச்சில் வழிந்து தலகாணியை நனைத்திருக்க அயர்ந்து தூங்கியிருக்கிறார். உசுப்ப கஷ்டமாக இருந்தது. என்னைக்கும் இப்படி தூங்குறவர் இல்லை என்று நினைத்தவள் ஆஸ்பத்திரிக்கு போகணுமே என்று நினைத்து கொண்டு மேலும் அசக்க என்னம்மா என்று பதறியபடி எழுந்தார்.
நல்லா தூங்கிட்டேன்ல, உடம்பெல்லாம் ஒரே அலுப்பு. கொஞ்சமா ராமகிருஷ்ணன் கொடுத்த மிலிட்ரி ரம்ம சாப்பிட்டு அசந்து தூங்கிட்டேன் போல. ரவைக்கு சுத்தமா தூக்கமில்ல தாயி என்று எழுந்து கொல்லை பக்கம் போனார். அவருக்கு சர்க்கரை இருப்பது தெரியும். ஆனாலும் இது போல எப்போதாவது ஒரு நாள் குடித்து விடுவார். அரவம் இல்லாம நடுராத்திரியில குடிச்சிருப்பாரு போல. ஜெயந்தியின் மேல பயம் என்றில்லை. அவ வேணாம்னு சொன்னா அப்புறம் மறுக்க முடியாது. அதனால இது போல சொல்லாம கொள்ளாம ரெண்டு அவுன்ஸ் உள்ள தள்ளிடுறது அவர் வழக்கம். அதுவும் ஜெயந்தியை நினைச்சாலே அவருக்கு மனசுக்கு கஷ்டம் வந்துடும். இன்னும் குடிக்க சொல்லும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு அடுப்படி பக்கம் எட்டி பார்த்து விட்டு, ஜெயந்தி டீ போட்டு வைக்கிறியாமா, சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று பட்டாசாலையை தாண்டி முன்வாசல் வந்தார். கிழக்கு பார்த்த வீடு. சூரிய நமஸ்காரம்னா என்ன பண்ணணும்னு தெரியாது. சும்மா சூரியனை ஒரு தடவை பார்த்துட்டு ஏதோ தெரிந்த தெய்வங்களின் பெயரையெல்லாம் சொல்லி கும்பிட்டு வருவார். வந்தவுடன் முன்னறைக்கு போய் துணியை மாத்திக்கிட்டு நல்லா மாப்பிள்ளை மாதிரி வந்து ஈச்சு சேரில் படுத்துக்கொண்டார். என்ன நினைத்தாரோ திடீரென்று எழுந்து ஜெயந்தியும் சரவணனும் சேர்ந்தாப்புல இருக்கிற போட்டோ லேசாய் சார்ந்திரு சாய்ந்திருப்பதாய் நினைத்து கொண்டு வயர்கூடையை இழுத்து போட்டு சரி செய்தார். அப்படியே போட்டோவில் இருக்கும் தூசியை கையில் இருந்த துண்டில் துடைத்தார். ஜெயந்தி பளீரென்று இருப்பது போல தெரிய அதையே பார்த்து கொண்டு நின்றார். டீ கொண்டு வந்த ஜெயந்தியிடம், அங்கனையே வைமா, நான் வந்து குடிக்கிறேன். ஆறி போயிடுமாமா, குடிச்சிட்டு மற்ற வேலையை பாருங்க. ஆஸ்பத்திரியில நமக்கு பதினோரு மணிக்கு நேரம் கொடுத்துருக்காங்க. இப்போ போனாதான் சரியா இருக்குமாமா என்றாள். மறுபேச்சில்லாமல் இறங்கி அவள் கையில் இருந்த டீயை வாங்கி கொண்டார். குடித்தவர், வெந்நீர் போட்டிருக்கியாமா என்றவர், நான் வேணும்னா அடுப்புல ஏத்திட்டு வரவா என்று அவள் முகத்தை பார்த்தார். போங்க மாமா, வேலையை பார்த்துட்டு நான் பார்த்துக்கிறேன் என்றவள் குடித்து முடித்திருந்த டம்ளரை வாங்கி கொண்டு அடுக்கலைக்கு போனாள். இட்லி கொப்பரையில் கைப்பிடியில் சிறிது தண்ணீர் தெளித்து மூடியை திறந்தாள். லோட்டாவில் இருந்த தண்ணீரை நுனி விரலில் தொட்டு இட்லி வெந்து விட்டதா என்று பார்த்தவள் திருப்தியாய் இருக்க எடுத்து குண்ணாஞ்சட்டியில் போட்டு ஈரத்துணியை மேலே மூடினாள். மாமாவுக்கு உளுத்தம்பருப்பு சட்னி அல்லது கத்திரிக்காய் சட்னி தான் பிடிக்கும். வெறும் தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு செய்யற சட்னியே பிடிக்காது. தொளி உளுத்தம்பருப்பு, தக்காளி, மிளகாய் வத்தல், பெருங்காயம், கொஞ்சம் புளி, நாலஞ்சு இனுக்கு கருவேப்பிலை என்று போட்டு லேசா நல்லெண்ணெய் விட்டு வதக்கி ஆறியவுடன் தேங்காய் சில்லை எடுத்து அம்மியில உப்பை வச்சு நகட்ட தயாரான சட்னியை தாளித்து இறக்கினாள். மனம் தூக்கலாய் இருந்தது. மாமா நல்லா சாப்பிடுவார் என்று நினைத்து கொண்டாள். அடுப்படியை ஒதுங்க வைத்துவிட்டு துணியை எடுத்துக்கொண்டு குளிக்கப் போனாள். அரை மணியில் ரெடியானவள் மாமாவை சாப்பிட அழைத்தாள். வந்தவர், ஜெயந்திமா, எவ்வளவு காசு எடுத்துக்கணும் இன்னைக்கு? ஏதாவது டெஸ்ட் பண்ண வேண்டி இருக்குமா? இல்லை மாமா, டெஸ்ட் எல்லாம் அன்னைக்கே பண்ணியாச்சு. அவரும் போன மாசம் சவுதியில இருந்து வந்தப்போ அவர் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்துட்டு போயிட்டாரு. என்னைய இன்னைக்கு தான் வர சொன்னாங்க மாமா. நான் ஒரு நாள் அட்மிட் ஆகணும்னு நினைக்கிறேன் அடுத்த வாரத்துல. அப்போ என்னோட அம்மாவை வர சொல்லிடுதேன் என்றாள். ஏன் தாயி, நானே பார்த்துக்கிடுதேன். உங்க அப்பாவுக்கு சுகமில்லைன்னு தானே கூடவே இருக்க வேண்டியதா இருக்கு. நான் பார்த்துக்கிடுதேன், கண்ணுக்கு கண்ணா என்று சிரித்தார். இப்படி ஒரு மாமனார் அமைய அவள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று தோன்றியது.
அவரு ஃபோனே பண்ணலை இன்னும். இந்த நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு தெரியும். பேசக்கூடிய நேரம்தான் ஆனாலும் ஃபோன் வரலை அவரிடமிருந்து. கடந்த முறையும் ஐவிஎஃப் பண்ணுற நாள் கூட ஃபோன் பண்ணலை. முதல் தடவை பண்ணும்போது மட்டும்தான் ஃபோன் வந்தது. அது இது மூன்றாவது தடவை. அலுத்து விட்டது போல அவருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை இது போல ஒரு சடங்கு, பரிந்துரைக்கப்பட்ட உறவு. இந்த மருத்துவ விவகாரங்கள் அவருக்கு அவ்வளவா புரியலன்னு தெரியுது ஜெயந்திக்கு. ஆனாலும் அசராத அன்பும் உதவியும் எல்லா விதத்திலும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவன் ஊரிலேயே இல்லையே, எப்படி குழந்தை சாத்தியம் என்று கேட்பவருக்கு எப்படி புரிய வைப்பது? இவளுக்கு மாத்திரை சாப்பிட்டாதான் பீரியட்ஸ் வருவதை அவரின் விந்தணுக்களை சோதனை குழாயில சேமித்து உறைய வைத்திருக்கிறார்கள். இவளுடைய கருமுட்டை வளர்ந்து உடைவதற்கு அஞ்சு ஆறு நாள் ஊசி போடுவார்கள் என்று கருமுட்டையின் வளர்ச்சியை பொறுத்து மருந்தோட டோஸ் கூடும். அதன்பின் இவளுக்குள் செலுத்தப்படும் விந்தணுவின் ஒரு துளிதான் இவரை தாத்தா என்றோ பெயர் சொல்லியோ அழைக்கப் போகிறது என்பதை எப்படி விளக்குவது என்று தெரியவில்லை என்று யோசித்து கொண்டிருந்தவளை ஜெயந்தி என்று அழைத்த குரலுக்கு பின்னால் போனாள். டாக்டரை சந்தித்தாள். உங்க வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரா என்ற டாக்டரிடம், இல்லை டாக்டர், அவர் சவுதியில இருக்கிறது உங்களுக்கு தெரியுமே டாக்டர் என்றாள். இல்லை, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம் இந்த முறையாவது என்ற டாக்டரின் மேல் அவளுக்கு கோபம் கோபமாய் வந்தது. அங்கிருந்த ஒரு திரையில் டாக்டர் மூன்று முட்டைகளை காட்டினார். இந்த மூணு தான் இருபது மில்லிமீட்டர் வளர்ந்திருக்கு. இன்னும் ரெண்டு நாள் தொடர்ந்து ஊசி போட்டா சிறுசு சிறுசா இருக்கிறதும் வளரலாம், பார்க்கலாம். இந்த முறையும் முடியலைன்னா டோனர் எக் போயிடலாம். உங்க கருப்பை நல்லா இருக்கிறதால அதுக்கு சாத்தியம் இருக்கு. உங்க வீட்டுக்காரர் இந்த நேரத்துல கூட இருந்தா நல்லது ஜெயந்தி. மனசும் சந்தோஷமா நம்பிக்கையா தைரியமா இருக்க வேண்டும் இப்போ என்றவளிடம், என்ன பண்றது டாக்டர், அவரோட வேலை அப்படி, அங்க போய் சம்பாதிச்சாதான் இதுக்கு கூட செலவு செய்ய முடியும் என்றவள் வரேன் டாக்டர் என்று கிளம்பினாள். வெளியே வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்த கர்ப்பஸ்திரீகளையும் குழந்தைகளையும் பார்த்து கொண்டிருந்த மாமாவை அழைக்க வேகமாய் எழுந்து வந்தார். என்னம்மா சொன்னாங்க டாக்டர்? நாலு நாளைக்கு வரணும் மாமா, வந்து ஊசி போட்டுக்கணுமாம் என்றவள் அவரை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். பஸ்ஸில் வீட்டிற்கு திரும்பும்போது வெளியே வெறித்து கொண்டிருந்த அவரையே பார்த்து கொண்டிருந்தார் ஜெயந்தியின் மாமா. என்ன நினைத்தாரோ அவள் காது பக்கமாய் குனிந்து, ஜெயந்தி கட்டாயம் குழந்தை வேணுமாடா என்றார். ஒன்றுமே சொல்லாமல் அவர் கையை அழுத்தமாய் பிடித்து கொண்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெயந்திக்கும் இவளோட மாமாவுக்கும் இருக்கிற உறவு ரொம்பவே நல்லா இருக்குல்ல? அதாவது ஒரு அப்பா பொண்ணு ஃபீலிங் வர மாதிரி இருக்கு. தன்னோட மருமகள் கஷ்டப்படுறத இவரால் தாங்க முடியல. அதனால தான் கடைசியில் கேட்குறாரு, இந்த குழந்தை உனக்கு கண்டிப்பாக வேணுமா, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றுக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. ச்சே, என்ன ஒரு நல்ல மனுஷன் இல்லை? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.